இந்த 10 நாளும் தொடர்ந்து அமல்களை செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா அதுல ஒரு நாள் நிச்சயமா லைலத்துல் கத்ரை அடைஞ்சிருக்கும். அப்போ அந்த நன்மை பல மடங்கா 10,000 மடங்கை விட அதிகமா நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம என்னென்ன அமல்கள்லாம் செய்யணும்? ஃபர்ஸ்ட் சூரா இஹ்லாஸை 3 முறை ஓதலாம். ஏன்னா ஒரு முறை நம்ம ஓதுனா குர்ஆனில் 3ல் ஒரு பகுதி இல்லையா? அப்ப 3 முறை ஓதும் போது குர்ஆனை முடிச்சதற்கான பலனை அல்லாஹ் நமக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ் டெய்லியுமே. அது மட்டும் இல்லாம சூரா அல் பக்ராவுடைய கடைசி 2 ஆயாத்துகள், அந்த ஆயத்தை நம்ம ரெகுலரா ஓதுவோம். டெய்லியும் நம்மளால முடிஞ்ச அளவு சதக்கா செய்வோம். ரொம்ப கொஞ்சமாக இருந்தாலும் நமக்கு எந்த அளவு முடியுமோ அதை ரெகுலரா 10 நாளுமே செய்வோம். ஸோ இப்போ ஒரு 10 ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா 10,000 மடங்கு விட இன்னும் அதிகமா எந்த அளவு நன்மையாக இருக்குமோ அந்த அளவு நமக்கு மாற்றி அல்லாஹ் தருவான். அதுக்கப்புறமா அடிமையை விடுதலை செய்வோம். எப்படி அடிமையை விடுதலை செய்யறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இதை 100 தடவை யார் ஓதுறாங்களோ அவங்க 10 அடிமைகளை விடுதலை செய்வதற்கான பலனை அடைகிறாங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி அல்லாஹை புகழ்றது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது, பாவ மன்னிப்பு கேட்கறது, இந்த மூன்றுலையுமே எப்பவுமே எங்கேஜா இருக்கும். என்ன வேலையை நம்ம பார்த்துட்டே இருந்தாலும் அல்லாஹுடைய நினைப்புல அதிகமா இருக்கும். நிச்சயமா இந்த லைலத்துல் கத்ரை அடையிறதுக்கான பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.